ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. வக்பு சொத்துங்கிறது நாடு முழுக்க உள்ள பொது பள்ளிவாசல்கள், அவற்றின் கபர்ஸ்தான்கள் உள்ளிட்ட நிலங்கள் மற்றும் கட்டிடங்கள், தர்காக்கள் அவற்றிற்கு சொந்தமான நிலங்கள் மற்றும் கட்டிடங்கள், மதர்சாக்கள் அவற்றிற்கு சொந்தமான நிலங்கள் மற்றும் கட்டிடங்கள், யத்தீம்கானா எனப்படும் முஸ்லிம்களின் அனாதை இல்லங்கள் அவற்றிற்கு சொந்தமான நிலங்கள் மற்றும் கட்டிடங்கள், முசாஃபர்கானா எனப்படும் முஸ்லிம்களின் பயணியர் தங்கும் விடுதிகள் அவற்றிற்கு சொந்தமான நிலங்கள் மற்றும் கட்டிடங்கள், இதெல்லாம் தான் வக்பு சொத்துன்னு சொல்லப்படுது. இதெல்லாம் பல நூறு வருடங்களாக இறை வழியில் மக்களுக்கு பயன்படணும்னு பள்ளிவாசல், தர்கா, மதர்சா, யத்தீம்கானா, முசாஃபர்கானா உள்ளிட்டவற்றுக்கு செல்வந்தர்களால் தானம் கொடுக்கப்பட்டவை. குறைந்தது 2.5% முதல் 20% வரை ஜக்காத் மற்றும் சதக்காவிற்கு 33% வரை உச்சவரம்பு நியமித்த இஸ்லாமிய மார்க்கத்தில் தன் சொத்தில் மூன்றில் ஒரு பங்கை தானம் செய்த பணக்காரர்கள் ஏராளம். அப்படி சேர்ந்த சொத்துக்கள் அனைத்தும் முறைப்படுத்தப்பட்டு பிரிட்டிஷ் ஆட்சியில் waqb board என்னும் ஒரு அமைப்பின் கீழ் 1913ஆம் ஆண்டு சட்டப்பூர்வமாக கொண்டு வரப்பட்டு அரசால் ஆவணப்படுத்தப்பட்டன. ஒருவர் தன் சொத்தை வக்பு சொத்துன்னு தானம் கொடுத்துட்டா அதை வக்பு வாரியத்தில் உள்ள யாரும் பிறருக்கு விற்கவோ, பிறர் அதை வாங்கவோ, பிறர் பெயரில் பத்திரப்பதிவு செய்து பட்டா போட்டுக்கொள்ளவோ முடியாதபடி இஸ்லாமிய மார்க்கத்தில் அதுதான் வக்பு சொத்தின் பராமரிப்பு நியதி என்பதால் 1923இல் வக்பு சட்டம் மூலம் அனைத்து சொத்துக்களும் தெளிவாக வக்பு வாரியம் அமைக்கப்பட்டு அதன் மூலம் பராமரித்து பாதுகாக்கப்பட்டவை. பிற்காலத்தில் அவற்றை வக்பு வாரியத்திடம் கெஞ்சி கூத்தாடி நல்ல விஷயத்துக்காக, மக்கள் நலனுக்காக, நாட்டு நலனுக்காகனு சொல்லி வாடகைக்கு எடுக்கிறது, குத்தகைக்கு எடுக்கிறது, அதுக்கப்புறம் சுயவணிக லாபத்துக்கு மாத்துறது. வக்பு வாரியம் கேட்டா ஆட்சி அதிகார பலத்தால் சொத்தை காலி செய்யாமல் பல ஆண்டு காலம் அரசையும் கோர்ட்டையும் பாக்கெட்ல போட்டுக்கிட்டு இழுத்தடிக்கிறது. ஒப்பந்தத்தை மீறி வக்பு நிலத்துல வானளாவிய கட்டிடங்கள் எல்லாம் கட்டி ஆக்கிரமிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம நாட்டிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருவரின் அதிக விலை மதிப்புள்ள அடுக்குமாடி மும்பை வீடு கூட ஒரு முஸ்லிம் கப்பல் ஓனர் வக்பு போர்டுக்கு தானம் செய்த எத்தீம்கானான்னு சொல்லப்படுற அனாதை இல்ல வக்பு நிலத்தில் கட்டப்பட்டதுதான். அந்த வழக்கு பல ஆண்டுகளாக இன்னும் கோர்ட்ல தீர்ப்பு வழங்கப்படாம இருக்கு. மேபி பாஜகவின் சட்ட திருத்தம் அமலுக்கு வந்த உடனே அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பளிக்கலாம். இப்படி வக்பு சொத்துக்களில் வஞ்சக ஏமாற்று மோசடிகள் இந்த நாட்டுல ஏராளம். வக்பு சட்டத்துல மொத்தம் 44 திருத்தங்களை மேற்கொள்ளும் ஒன்றிய பாஜக அரசு அவை அனைத்தையும் கொண்டு முஸ்லிம் மக்களின் சொத்துக்களை அவர்களிடமிருந்து திருடி பறித்து தன் பெயரில் பத்திரப்பதிவு செய்து பட்டா போட்டுக் கொள்ளதான் கொண்டு வருகிறதுங்கிறத தலைக்குள் மூளை இருக்கும் எவராலையும் எளிதா புரிஞ்சுக்க முடியும். வக்பு சட்ட திருத்த மசோதாவில் உள்ள சில திருத்தங்கள் பற்றி திமுக MP MM Abdullah இந்த காணொலியில தெளிவா சொல்றாரு, அதையும் பாத்துருங்க.
ஒரு பள்ளிவாசல்களையும் தர்காக்களையும் வக்ஃபினுடைய பிற சொத்துக்களையும் நாளைக்கு முடிவெடுக்க போவது, நிர்வாகம் செய்ய போவது யாருன்னு கேட்டீங்கன்னா 11 பேர்ல 8 பேர் பிற மதத்தை சார்ந்தவர்கள்.
பல நூறு ஆண்டுகளாக பள்ளிவாசலாக இருந்து வக்பு வசம் உள்ள ஒரு சொத்தை இது எங்கள் சொத்துன்னு நீங்க கேட்டா உடனே இது எங்கள் வக்பு சொத்து இல்லைன்னு வக்பு வாரியமே சொல்லிட்டா அந்த சொத்து உங்கள் சொத்து ஆகிவிடுங்கிறத இந்த வீடியோவை பார்த்து நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இன்னும் பல ஆபத்தான திருத்தங்களில் முக்கியமான சிலதும் இருக்கு. வக்பு சொத்துக்கள் என்பவை முஸ்லிம்கள் மட்டும் தானமாக கொடுத்து வக்பு வாரியத்தில் சேர்க்கப்பட்டவை அல்ல. முஸ்லிம் அல்லாதவர்களும் தானம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த காலத்துல முஸ்லிம் மன்னர்கள் கோயில்களுக்கு தானமாக கொடுத்த நிலங்கள் பல்லாயிரம் ஏக்கர்கள். waqb board மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்து சமய அறநிலையத்துறை தனித்தனியா இருக்கு. இந்திய அளவில் அவை அனைத்தும் ஒரே அமைப்புக்குள் வந்தால் உலகிலேயே அதிக சொத்துக்களை கொண்ட அமைப்பாக இந்து சமய அறநிலைத்துறை தான் இருக்கும். அப்படி இந்து மன்னர்கள் பள்ளிவாசல் கட்ட, தர்கா கட்ட முஸ்லிம்களுக்கு அன்பளிப்பாகவும் தானமாகவும் கொடுத்த சொத்துக்களும் இருக்கு. உதாரணமாக நாகூர் அவுலியாவின் சிகிச்சையால் நோய் நிவாரணம் பெற்றதற்காக தஞ்சாவூர் மன்னர் அன்பளிப்பாக கொடுத்த பல ஏக்கர் நிலத்துல நாகூர் தர்கா இருக்கிறது மாதிரி. இதுல புதிய சட்டம் என்ன சொல்லுது? முஸ்லீம் அல்லாதவர்கள் தானமாக கொடுத்தது வக்பு சொத்தாக கருதப்படாதுன்னு சொல்லுது. ஆனா இன்னைக்கும் முஸ்லீம்கள் கோயிலுக்கு நிலத்தை தானமாக கொடுத்தா அது கோயில் சொத்தாக கருதப்படும்னு சொல்லுது இந்து சமய அறநிலையத்துறை சட்டம். அடுத்து இன்னொரு பயங்கரம், பல வக்பு சொத்துக்களில் அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள், வணிக மையங்கள் எல்லாம் நடக்குது. இது அரசு சொத்தா வக்பு சொத்தான்னு பாஜக ஆளும் மாநிலங்களில் உள்ள வக்பு வாரியத்தில் 11இல் 8 உறுப்பினர்கள் சங்கிகள் எனில் வக்பு வாரியமே சொல்லிரும் இது வக்பு சொத்து இல்ல, பாஜகவினரின் சொத்துக்கள்னு. ஆனா எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல எப்படி அந்த மாதிரி சொல்ல வைக்கிறது? அங்க வக்பு வாரியத்துல 11ல 9 பேர் முஸ்லிம்கள் இருப்பாங்களே, அதுக்கு தான் அடுத்த பயங்கரமான சட்ட திருத்தம். இது வக்பு சொத்தா பாஜகவினரின் சொத்தான்னு ஒரு நிலப்பிரச்சனை ஏற்பட்டா அந்த மாவட்ட ஆட்சியர் இது வக்பு சொத்து இல்ல பாஜகவினரின் சொத்துன்னு சொல்லிட்டா போதும், அது பாஜகவினரின் சொத்தா ஆகிடும். ஆக இனிமே எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் அனைத்திலும் சங்கி IAS அதிகாரிகள் நியமனம் செய்யப்படலாம். அவர்கள் மூலமாக நிலங்கள் கொள்ளையடிக்கப்படலாம். IAS இன்டர்வியூலேயே இந்த டீலிங் போடப்படலாம். ஒத்துக்கிட்டா பாஸ் அப்படிங்கிற நிலைமை கூட ஏற்படலாம். எனவே சட்ட திருத்த நோக்கம் நிர்வகிப்பது அல்ல, சொத்துக்களை கொள்ளையடிப்பது. இப்படி ஒரு சட்டப்பூர்வ நிலக்கொள்ளை, அதிகாரப்பூர்வ சொத்து கொள்ளை பாலஸ்தீனியத்தில் கூட நடக்கவில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.